நண்பர்களுக்கு வணக்கம். கார்டனிங்கில் ரொம்ப ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் seed germination. விதைகள் போட்டு நாற்றுகள் ரெடி பண்ணுறதுல புதுசாக தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இருக்கிற சில சந்தேகங்கள், என்ன விதை போட்டாலும் முளைக்கவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி சின்ன சின்ன சவாலை எப்படி சரி பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு அடிப்படை புரிதலை இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஒரு பட்டம் ஆரம்பிக்கும்போது தக்காளியிலேருந்து முட்டைகோஸ் வரைக்கும் சகலத்தையும் ஆரம்பிக்கிறோம். விதைகள் விதை திருவிழாவில் வாங்கினது, வாட்ஸ்அப் குரூப்பில் நண்பர்கள் ஷேர் பண்ணது, ஆன்லைனில் வாங்கினது பல இடங்கள்ல வந்து வந்து சேருது. ஒரு பட்டம் நினச்ச மாதிரி போகணுன்னா டேக் ஆஃப் சரியாக இருக்கணும். விதைகள் சரியாக முளைச்சி நாற்றுகள் ரெடியாகிறது தான் டேக் ஆஃப். அதுலேயே சொதப்பிட்டா அப்புறம் பட்டம் டாட்டா காட்டிட்டு போயிடும். கடைசியில் முட்டைகோஸ்லாம் பேப்பரில் மட்டும்தான் இருக்கும், தோட்டத்தில் இருக்காது. நாற்றுகள் ரெடி பண்ணி தான் நடணுமா? நேரடியாக விதைகளை விதைக்கக்கூடாதா? நாற்றுகளை நர்சரி ட்ரேயில் தான் ஆரம்பிக்கணுமா? நாற்றுகள் ரெடி பண்ண சரியான man kalavai எது? நர்சரி ட்ரேயில் விதைக்க சரியான முறை எது? இப்படி சில அடிப்படை கேள்விகளுக்கான பதிலாக இந்த வீடியோ இருக்கும். என்னோடய வீட்டு தோட்டம் கனவு தோட்டத்துக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பட்டத்துக்கே நூற்றுக்கணக்கில் நாற்றுகள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. தக்காளியில் ஒரு 2-3 ரகம், கத்திரியில் ஒரு 2-3 ரகம், இப்படியே ஒரு 50-60 ரகங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ விதைகளை ஒரு 20-30 ட்ரேயில் விதைகளை போட்டு நாற்றுகள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். 30 ட்ரேயோ 3 ட்ரேயோ சரியான potting mix ரெடி பண்ணி சரியான முறையில் விதைச்சோன்னா விதைகள் முளைக்கிறதுல பெருசாக சவால்கள் இருக்காது. விதைகள் விதைக்க சரியான ஒரு man kalavai காயற்பித் மண்புழு உரம் சமவிகிதத்தில் கலந்தெடுத்தால் போதும். வெறும் காயற்பித்தில் கூட விதைகளை போட்டால் முளைக்கும். ஆனால் நாற்றுகள் ஒரு 2-3 வாரம் வளர்றதுக்கு தேவையான உடனடி சத்துக்கள் மண்புழு உரத்தில் தான் கிடைக்கும். நாற்றுகள் வளர ஆரம்பத்தில் செம்மண்ணில் இருக்க சத்துக்கள் தேவையில்லை. செம்மண்ணோ தோட்ட மண்ணோ மற்ற உரங்களோ கலக்க வேணாம். செம்மண் கலந்தால் நாற்றுகள் எடுக்கும்போது பாட்டிங் மிக்ஸ்லாம் உதிர்ந்து வேர் தனியாக தெரிகிற மாதிரி ஆயிரும். அதனால் மண் கலக்கக்கூடாது. கலவை ரெடி பண்ணும்போது காயற்பித் நல்லா ஈரமாக இருக்கணும். நம்ம காயற்பித் கட்டியை தண்ணியில் போட்டு அலசி பிழிஞ்சு எடுத்ததுமே அப்படியே மண்புழு உரம் கலந்து யூஸ் பண்ணலாம். இல்லை மண்புழு உரம்லாம் கலந்து அந்த கலவையை காயாத மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் போட்டு வச்சு வார கணக்கில் கூட வச்சு பயன்படுத்தலாம். நான் யூஸ் பண்ணுற இந்த potting mix ஒரு 3 வாரத்துக்கு முந்தி ஆடி 18 விதைப்புக்கு ரெடி பண்ணது. அப்படியே ஈரம் இருக்குது. கொஞ்சம் ஈரம் கம்மியாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கிடலாம். மண்புழு உரம் இல்லைன்னு சரியாக மக்காத சாணம் கலக்க வேணாம். அது உடனடி சத்துக்களை நாற்றுகளுக்கு கொடுக்காது. முடிஞ்ச அளவுக்கு மண்புழு உரம் மட்டுமே எடுத்துக்கோங்க. இல்லைனா நல்ல மக்குன சாணம் பார்த்தாலே மண்புழு உரம் மாதிரி நல்லா உதிர்ந்துருக்கும், அதை எடுத்துக்கிடலாம். காய்கறி நாற்றுகளுக்கு 50 குழிகள் இருக்கிற தட்டுகள் சரியாக இருக்கும். இதுக்கு சின்னதாக 98 குழிகள் இருக்கிற மாதிரியோ இல்லை இதுக்கு பெரிய ட்ரேயோ தேவையில்லை. சின்னதாக கத்திரி விதையிலேருந்து பெருசாக டபுள் பீன்ஸ் மாதிரி விதைகள் வரையும் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த 50 செல் ட்ரே சரியாக இருக்கும்.
ஒரு ட்ரேல எப்படி விதைக்கலாம்னு இப்போ பார்க்கலாம். சில நண்பர்கள் விதைகள் வாங்கிடுறாங்க, ஆனால் விதைக்கிறத ஏனோ தானோன்னு பண்ணிடுறாங்க. ரொம்ப அக்கறை எடுத்துலாம் விதைக்கிறது இல்லை. சரியான potting mix எடுத்து சரியான முறையில் விதைச்சா சுமாராக முளைக்கிற விதைகள் கூட நல்லா முளைச்சி வரும். சும்மா தூவி விட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்தால் நல்லா முளைக்கிற விதைகள் கூட சொதப்போம். நர்சரி ட்ரேயில் விதைக்கிற என்னோடய மெத்தட் என்னன்னு சொல்லிடுறேன். முதல்ல நர்சரி ட்ரேயில் கலவை எடுத்து அழுத்தம் இல்லாமல் குழிகள் நிரம்புற மாதிரி லேசாக பரப்பி விட்டு ஃபில் பண்ணிக்கணும். பிறகு ஒவ்வொரு குழியாக விரலை வச்சு அழுத்தி கலவையை பாதி அளவுக்கு நிறைஞ்சிருக்கிற மாதிரி செய்யணும். பிறகு நம்ம பிளான் படி விதைக்க வேண்டியதான். பாகல் புடலை மாதிரி விதைகள்னால் குழிக்கு ஒன்று விதைச்சா போதும். வெண்டை கொத்தவரை மாதிரி கொஞ்சம் சின்ன விதைகள் அதிகமாக இருந்தால் குழிக்கு ரெண்டாக விதைக்கலாம். முளைப்பு திறனை பொறுத்து ஒன்றாவது முளைச்சி வரும். கத்திரி தக்காளி மாதிரி ரொம்ப சின்ன விதைகளை குழிக்கு 3லேருந்து 4 வரைக்குமே விதைக்கலாம். எல்லா விதைகளுக்குமே நர்சரி ட்ரேயில் விதைக்கிற ஆழம் ஒரே மாதிரி இருந்தால் போதும். சின்ன விதைனா இன்னும் மேலே விதைக்கணும், பெருசுனா இன்னும் ஆழமாக விதைக்கணும்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. விதைகளை வரிசையாக போட்டு குழிகளை கலவையை வச்சு ஒன்றொன்னா மூட வேண்டியதான். இதுக்கு மொத்தமாக கலவையை அள்ளி கொட்டி நிரப்பிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு குழியாக விதைகள் சரியாக நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நிரப்பணும். இப்படி ஜென்டிலாக ஒரு அழுத்தம் கொடுத்தா போதும், போட்டு குத்து குத்துன்னு குத்திடக்கூடாது. அவ்வளோதான், விதைத்தட்டு ரெடி. விதைச்சதுமே உடனே தண்ணி விட்டு தான் இன்னொரு இடத்துல எடுத்து வைக்கணும். potting mix தான் ஈரமாக இருக்குதுன்னு அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. நான் பொதுவாக விதைக்கி கொடுக்குற மொதல் தண்ணியில் பஞ்சகாவியை கொஞ்சம் கலந்து ஊற்றி விடுவேன். இது கொஞ்சம் விதை நேர்த்தி பண்ண ஒரு பலனாக கொடுக்கும். விதை இந்த பஞ்சகாவியை கலந்த தண்ணியில் முத முதல்ல ஊறி முளைக்க ஆரம்பிக்கும் போது ஒரு விதை நேர்த்தி செஞ்ச மாதிரி இருக்கும். விதைகள் முளைப்பும் நல்லாயிருக்கும். பஞ்சகாவியை கிடச்சா பயன்படுத்திக்கிடலாம், இல்லை வெறும் தண்ணி விட்டாலே போதும், விதைகள் முளைக்கும். மீனமிலம் மாதிரி மற்ற வளர்ச்சி ஊக்கிகள் கலக்கக்கூடாது. அழுகல் பூஞ்ச நோயை கட்டுப்படுத்துகிற சூடோமோனாஸ் விரிடி மாதிரி பயோஃபங்கிசைடு இருந்தால் பஞ்சகாவியக்கு பதிலாக மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஆனால் பஞ்சகாவியை கூட இதையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, ஏதாட்டும் ஒன்றை மட்டும் கலந்துக்கிடலாம். விதைத்தட்டுகள் ரெடியானதும் ஒரு 3-4 நாள் நிழலில் வைக்கலாம். தக்காளி எல்லாமே ஒரு 5வது நாளே முளைக்க ஆரம்பிச்சிடும். உடனேயே வெயிலில் எடுத்து வச்சிடணும். ஒரு நாள் கூடுதலாக நிழலில் வச்சாலும் நாற்றுகள்லாம் நீண்டுக்கிட்டே போயிடும். ஷேனட்டுக்குள்ளே இருந்தால் நல்லது, இல்லைனாலும் பரவாயில்ல. மொட்டை வெயிலில் நாற்றுகளை வச்சா ஒன்றும் ஆகாது. எக்காரணத்தை கொண்டும் நாற்றுகளை நிழலில் வைக்க வேணாம், வீணாக போயிடும். ட்ரேக்கு கண்டிப்பாக தினமும் நல்லா நனைகிற மாதிரி தண்ணி விட்டு வரணும். மழை கொட்டிகிட்டு இருக்குன்னா கொடை பிடிச்சிட்டுலாம் தண்ணி விடணும்னு இல்லை. ஆனால் லேசாக ஈரம் இருக்குது, லேசான தூறல் இருக்குது, நாளைக்கு தண்ணி விட்டுக்கலாம்னு விடக்கூடாது. அப்படி விட்டால் மதியம் வெயிலில் நல்லா காஞ்சி போயிடும். அப்படி ஈரம் ஒரே மாதிரி இல்லாமல் காய விட்டு காய விட்டு தண்ணி விட்டால் விதைகளோட முளைப்பு குறைய வாய்ப்பு இருக்குது.
ஒரு சிலர் நர்சரி ட்ரை முழுக்க கலவையை நிரப்பி பென்சில் மாதிரி குச்சி ஏதாட்டு வச்சு குழிகள் போட்டு அதில் விதைகளை போட்டு அப்புறம் மூடி விடுவாங்க. இதையும் பண்ணலாம். ஆனால் சரியான ஒரு ஆழத்தில் ஒரே மாதிரி விதைக்க முடியுதா? கலவை ரொம்ப லூஸாக நிரப்பாமல் சரியான ஒரு அழுத்தத்தில் நிரப்பியிருக்குமான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தண்ணி விட விட விதைகள் வேர்கள் எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிச்சிரும். விதைகள் எத்தனை நாளையில் முளைக்கும்னு புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். தக்காளி, அவரை, காராமணி மாதிரியான விதைகள் எல்லாம் ஒரு 5 நாளையிலே முளைக்க ஆரம்பிச்சிரும். பாகல், புடலை மாதிரி விதைகளுக்கு 10 நாள் ஆகலாம். மிளகா மட்டும் 2 வாரம் எடுக்கும். விதைகள் போட்டு 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா விதைகள் முளைப்பு இல்லைன்னு சொல்லிடலாம். ஒரு சில விதைகள் 3 வாரம் கூட எடுக்கும். அதனால் 3 வாரம் வரைக்கும் தண்ணி விட்டு பார்த்து பிறகு முடிவு பண்ணுங்கள். இந்த யானை தந்த வெண்டையை பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் முளைச்ச விதைகள் எல்லாமே ரெண்டாவது இலையை விட்டுடுச்சு. ஆனால் கொஞ்சம் விதைகள் அந்த ட்ரேயில் இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வெண்டையிலேயே ஒரே ரகனாலும் எல்லாமே ஒரே நாளில் முளைக்கணும்னு இல்லை. சில சமயம் ஒரு வார இடைவெளியில் கூட முளைக்க ஆரம்பிக்கும். நர்சரி ட்ரேயில் விதைக்கிறத விட இன்னுமே ஒரு சிறப்பான ஒரு முறை இருக்குது. அதை ரொம்ப அரிதான ரொம்ப குறைவாக இருக்க விதைகளுக்கு மட்டும் பண்ணலாம். ஒரு சில விதைகள் நம்ம வாங்கும்போதே ஒரு 10 இல்லை 20 விதைகள் தான் இருக்கும். அதை பொத்தி பொத்தி பத்திரமா கொண்டு வரணும்னா நர்சரி ட்ரேயை விட ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு விட்டால் முளைப்பு இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஒரு 8 இன்ச் அகலம் இருக்க பிளாஸ்டிக் பாட்டு கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாதிக்கு வெறும் காயற்பித்து நிரப்பி மேலே ஒரு 2 இன்ச்சுக்கு மட்டும் potting mix நிரப்பிக்கிடலாம். முழுக்க potting mix நிரப்பணுங்கிற அவசியம் கிடையாது. அப்புறம் மேலே விதைகளை கொஞ்சம் இடைவெளி விட்டு போட்டு விடலாம். நாற்றுகள் வளர்ந்ததும் வேர் பாதிக்காமல் எடுத்து நட வசதியாக விதைகளை ரொம்ப நெருக்கமாக போட்டு விடாமல் ஒரு அரை இன்ச் இடைவெளி ஒவ்வொரு விதைக்கும் இருக்கிற மாதிரி பார்த்து போட்டு விடணும். விதைகளை போட்டு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு கலவையை நிரப்பி விட்டால் போதும். இப்படி ஆரம்பித்தா விதைகள் முளைப்பு ரொம்பவே அருமையாக இருக்கும். நர்சரி ட்ரேயில் கூட சில விதைகள் சொதப்பிடும். ஆனால் பிளாஸ்டிக் பாட்டில் பக்காவாக முளைச்சி வரும். இதை நம்ம நூற்றுக்கணக்கில் நாற்றுகள் ரெடி பண்ண முடியாது. ரொம்ப ரேர் சீடு இல்லை கொஞ்சம் பழைய விதை முளைக்குமோ இல்லையோன்னு சந்தேகம் இருந்தால் இந்த முறையில் விதைக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பட்டத்துக்கு விதைகள் பல இடங்கள்லேருந்து நமக்கு வந்து சேருது. ஒரு சில விதைகள் 100% முளைக்கும், ஒரு சில விதைகள் 30% தான் முளைக்கும், ஒரு சில விதைகள் சுத்தமாக முளைக்காமலே போயிடும். இங்கே வாங்கினா ஒரு விதை கூட மிஸ் ஆகாமல் 100% முளைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. காரணம், விதைகள் முளைச்சி வர்றது பல காரணிகளை பொறுத்து இருக்குது. எப்போவுமே 100% முளைக்கலைன்னா அது வேஸ்ட்டுன்னு எடுத்துக்க தேவையில்லை. நான் ஆடி 18க்கு ஒரு 14 ட்ரேயில் அடிப்படை காய்கறி விதைகள் மட்டும் ஆரம்பிச்சிருந்தேன். முளைப்பு திறனை பொறுத்த வரைக்கும் சகஜா சீட்ஸில் வாங்கின போல் பீன்ஸ் 100% முளைப்பு இருந்துச்சு. ஆனால் புஷ் பீன்ஸு சொதப்பல் 25 விதை போட்டு ஒரு 4-5 தான் முளைச்சிது. அங்கே வாங்கின தொப்பி கத்திரி ஒன்று கூட முளைக்கலை. சகஜா சீட்ஸோட ரிசல்ட் இப்படி தான் இருந்துச்சு. கர்நாடகாவில் இன்னொரு நண்பர்கிட்ட வாங்கின விதைகளில் பர்பிள் மூக்குத்தி அவரை மட்டும் ஒன்றும் முளைக்கலை. நண்பரே செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருந்தார். மற்றபடி மற்ற எல்லா விதைகளுமே சூப்பராக வந்திருக்கு.
அக்ரிஇன்டெக்ஸ் கண்காட்சியில் வாங்கின 2 வகை பாம்பு புடலை விதைகள் சுத்தம், ஒன்றுமே முளைக்கலை. வருஷா வருஷம் இதுதான் கதை. அந்த ஒரு ஸ்டாலில் மட்டும்தான் பாம்பு புடலை கிடைக்கும். ஆனால் எந்த வருஷமே ஒழுங்காக முளைக்காது. மொய் எழுதுன கதை தான். நம்ம கனவு தோட்டத்தில் சேகரித்த விதைகள் ஒன்று கூட சொதப்பலை. கரிபதனை, கொடி தக்காளி, காசி தக்காளின்னு எல்லாமே அருமையாக முளைச்சி வந்திருக்கு. பொதுவாக நாம் நம்ம தோட்டத்தில் சேகரித்து வர்ற பட்டத்தில் பயன்படுத்துகிற விதைகள் நல்ல முளைப்பு திறனோடு வருது. கனவு தோட்டத்தில் போன ஆடிப்பட்டத்தில் சேகரித்த ஊதா சிறக வர, நீட்ட சிறக வர ரெண்டையுமே ஜெர்மினேஷன் டெஸ்ட்டுக்கு போட்டு விட்டேன். 6 விதைகள் போட்டதில் ஊதா சிறகு வரையில் 3 வந்திருக்கு, நீட்ட சிறகு வரையில் 2 வந்திருக்கு. இது ஓகே தான். இந்த விதைகள் ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. இன்னுமே என்னோடய விதைகள் பட்டியலை சேர்க்கலை. இந்த விதைகள் தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்டாக் இருந்தால் கொடுக்குறேன். நண்பர்களுக்கு நான் கொடுத்துட்ருக்க கொத்தவரை, பச்சை வெண்டை, பாகல், பீர்க்கன், குட்டைப்புடலை, செடிக்காரமணி எல்லாமே நல்ல முளைப்புத்திறனோட வந்திருக்கு. பயோகாரில் வாங்கின கலர் கலர் குடமிளகா எல்லாமே பக்காவான முளைப்புத்திறன் இருந்துச்சு. இதுதான் இந்த ஆடி 18க்கு ஆரம்பித்த விதைகளோட ஜெர்மினேஷன் ரிசல்ட். பெரிய சொதப்பல்லாம் இல்லை, 1 2 சுத்தமாக சொதப்புறது சகஜம்தான். விதைகள் முளைப்பு பற்றி ரொம்ப விரிவான ஒரு வீடியோ ஏற்கனவே சேனலில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. விதைகள் தான் ஒரு பட்டத்தோட ஆரம்ப புள்ளி. விதைகள் பற்றி சரியான ஒரு புரிதலோட ஆரம்பித்தாதான் நம்ம நினச்ச மாதிரி நாற்றுகளை கொண்டு வர முடியும். சில நண்பர்கள் மாடி தோட்டத்துக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறாங்க. ஆனால் இது மாதிரியான அடிப்படை புரிதலில் கோட்டை விட்டுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரடி விதைப்பை தவிருங்க. மாடி தோட்டமாக இருந்தாலும் நாற்றுகள் எடுத்து நடவு செய்யுங்க. என்னோடய கனவு தோட்டம் மாதிரி தரை தோட்டம்னா நேரடி விதைப்பு வேண்டவே வேண்டாம், ரொம்பவே சொதப்போம். கொஞ்சம் சிரமம் பாராமல் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட நாற்று ரெடி பண்ணி நடுங்க. அப்போ தான் அந்த பட்டம் நம்ம நினச்ச மாதிரி அமையும். இந்த வீடியோவில் பேசியிருக்க விஷயங்கள், காட்டின டெமோ எல்லாமே ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களில் பார்த்த விஷயங்கள் தான். இருந்தாலும் இன்னுமே நண்பர்கள்ட்ட வர கேள்விகளை பார்க்கும்போது ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் தான் சிலர் பட்டத்தை ஆரம்பிக்கிறாங்களோன்னு தோணுச்சு. அதனால் மறுபடி கொஞ்சம் விஷயங்களை தொகுத்து கொடுத்துருக்குறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.